வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ ரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜினா என்ன, அந்த ஒளி தத்துவம் எப்படி கர்மாவாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல சம்பவங்களாகவோ சாதகமற்ற சம்பவங்களாகவோ உருவெடுக்குதுங்கிறது பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்குறோன்னா, தனுசு ராசிக்கு 2024 செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இப்போது அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஆண்டு கிரகமாக சனி, ராகு, கேது, குரு எந்த வித மாற்றமும் இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லா செப்டம்பர் மாதம் எந்த ஒரு ஆண்டு கிரகத்தின் பயிற்சி இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த குரு ஆறாம் இடத்திலே நீடித்திருந்து அதிகமான டிராவலிங், சுப செலவுகள், லோன் வாங்குறது, திடீர் ஒரு டாப் அப் லோன் போய் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, திடீர்னு இன்னொரு ப்ராப்பர்ட்டி விற்கிறது, அது மூலமாக லோனை அடைக்கிறது, அது மாதிரி அந்த ஆறாம் இடத்து குரு வந்து 12ஆம் இடத்தை பார்த்து, 2ஆம் இடத்தை பார்த்து, 10ஆம் இடத்தை பார்த்து இது மாதிரி ஒரு விஷயத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நீடித்திருக்க போகுது செப்டம்பர் மாதமும். சனி மூன்றாம் இடத்திலிருந்து கொஞ்சம் அதே ஒரு சூழ்நிலை, அதாவது முயற்சி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் நினச்ச அளவுக்கு பண்ணாமல், பட் இருந்தாலும் அந்த 7.5 நாட் சனி முடிந்ததுனால ஓரளவுக்கு ஓய்வான ஒரு விஷயத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படியே தொடர்கிறது. ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்திலும் பார்த்தீங்கன்னா அந்த இடம் சார்ந்த விஷயத்துல சில பிரச்சனைகள், பல முதலே வம்பு வழக்கு வர்றதுக்கு வேணுங்கிறதெல்லாம் சந்திக்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை பார்ப்பது, செய்வது, முயற்சி எடுப்பது, அது மாதிரி இடம், தாயார் உடல்நிலை, இது எல்லாத்துலேயுமே அக்கறை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் கண்டினியூ ஆக தான் செய்கிறது. மாத கிரகமாகிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தனுசு ராசிக்கு அதிகமான நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ராஜோகாதிபதி செவ்வாய் ராசியவே பார்த்துட்டு இருக்கார். ஸோ உங்களுடைய மனைவி, கணவர், இல்லறத்தரசிகள், களத்திரக்காரகர், அதாவது உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண்கிற மாதிரி விஷயத்துல கொஞ்சம் அக்கறை தேவைப்படுது. ஏன்னா செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு சில பிரச்சனைகளாகி நீங்கள் போய் பார்த்துக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. உடம்பு ரீதியான தொந்தரவுகள், கருத்து வேறுபாடு விஷயங்கள்லையும் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் தவறு தான். அதே சமயத்தில் ராஜயோகாதிபதி நம்ம ராசியவே பார்க்கறதுனால ஒரு குதூகலமாக எது இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலையும் ஒரு நிறையான ஒரு மேன்மையும் ஒரு உத்வேகமும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதில் எந்த விதத்துலையும் தப்பு இல்லை. ஸோ நீடித்து செப்டம்பர் மாதம் முழுவதும் செவ்வாய் 7ஆம் இடத்துல இருப்பது வந்து ஒரு மாதிரியான ஒரு மிக்சடான ஒரு ட்ரெண்டு தான். சூரியன் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்திலே ஆட்சி பலத்தோட செப்டம்பர் 16 வரைக்கும் இருந்து செப்டம்பர் 17க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல போகிறது மிகவும் சிறப்பு. 10ஆம் இடத்துக்கு போய் கேதுவோட சேர்ந்தாலும் குருவின் பார்வை பெறுகிறது வந்துன்னா செப்டம்பர் 17க்கு அப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம் தனுசு ராசிக்காரர்கள் பார்க்கலாம். வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு போகிறது நல்லது. ஏன்னா 9ஆம் இடத்துல சனி பார்வை சூரியன் படுவதனால சம் மிடில் ஆஃப் the மந்த்தில் சில டிஸ்டர்பன்ஸ் வரலாம். அது நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். பட் ஒரு 18, 19க்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சூரிய பகவான் கொடுக்குறார். அதே சமயத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு வீக்கில் 10ஆம் இடத்திலே நீடித்திருந்த சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு ஆட்சி பலம் பெறுவது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கைக்கு வந்தது, பணம் வந்தது. ஒரு நான் சொன்ன அந்த சுப விரயங்கள் பண்ணுறதுனால ஒரு அமௌண்ட் வந்து நம்ம வந்து கடனை அடைத்தோம். சில கடன்களை வந்து செப்டம்பர் மாதம் லாஸ்ட் வீக்கில் அடைத்தோம். சில சுப விரயங்கள் செய்து சில விஷயங்கள் செய்து கொண்டோம். அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் நல்லாவே காட்டக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் உண்டு. அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா கடகத்தில் ஒரு 3 நாள் இருந்து அதுக்கப்புறம் மிடில் ஆஃப் the month ஃபுல்லாக சிம்மத்தில் 9ஆம் இடத்துல நட்பு வீட்டில் இருப்பது சிறப்பு, தவறில்லை. அப்புறம் மாதத்தின் கடைசியில தான் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார், அதுவும் தவறில்லை. ஸோ புதனோட இருக்கிற சூழ்நிலையும் பரவாயில்ல, சூரியனோட இருக்கிற சஞ்சார நிலைகளும் பரவாயில்லை, சுக்கிரனோட பயிற்சியிலையும் பரவாயில்ல இருக்கும் பொழுது தனுசு ராசிக்கு ஒரு அருமையான ஒரு பயிற்சியாக செப்டம்பர் 2024 கண்டிப்பாக உண்டு. ஸோ நீடித்து அந்த வரவு செலவு விஷயங்கள், பண விஷயங்கள், போக்குவரத்து விஷயங்கள், டிராவலிங் விஷயங்கள் எல்லாமே நிறைந்த ஒரு மாதமாக, நல்ல மாதமாக செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கலாம். என்ன மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தார்கள், ஸ்பௌஸ், கணவர்மார்கள், மனைவிமார்கள் வந்து கொஞ்சம் உடம்பு ரீதியான சில தொந்தரவுகள் ஃபேமிலியில் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதுதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம் இருக்க முடியும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போயிட்டுருக்கு, அது சிறப்பான தசைகளாக இருந்தால் நான் சொன்ன பலன்கள் இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவும், ஒரு சுமாரான திசை போகிறப்ப நான் சொன்ன பலன்கள் கொஞ்சம் குறைவாகவும் தென்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஓரளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.